அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி வன்னியர்.
அவர் நம்மளுக்கு என்ன
பவித்ரா, வயது இருபத்தி ஆறு. படிப்பு எம்எஸ்சி, பிஎட், பணி ஆசிரியர்.
அது அப்படி அடிக்கும்போது நமக்கு
ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்கணம் மீனம். நிறம் மாநிறம், உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐம்பது.
நம்ம குடும்பம் அதனாலதான் இல்ல, போன் பண்ணி கூப்பிட்டு சொல்லுது இல்ல, போன் பண்ணி கூப்பிட்டு அப்படிங்க காலையிலேயே.
தந்தை சொந்த தொழில், தாய் குடும்ப தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர், சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் சின்ன சேலம். எதிர்பார்ப்பு படித்த நல்ல வேலை, ஓரளவு வசதியான மணமகன்.
இல்ல, போன் பண்ணி சொன்னான்னு கேட்டேன்.
சேலம் பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.
இல்லைங்க, நீங்க நீங்க நினைக்கிறது.
மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம்.